K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி பதிவு வந்து பார்த்திங்கன்னா மதியம் பன்னெண்டு மணி பதிவு ஒன்று போட்டிருந்தோம்ங்க. அதுபோக இன்றைக்கி ரெண்டாவது பதிவு மதியம் அஞ்சு முப்பது டு ஆறு மணிக்குள்ளே போடலாம் அப்படிங்கிறக்காக இன்றைக்கி போட்டிருக்கிறோமுங்க. வீடியோவில் இன்றைக்கி விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க ஒரு ஹெச்எஃப் ஹை குவாலிட்டியில் வரக்கூடிய நல்லா சுழி சுத்தமான கிடாரி கன்றுங்க. அதுபோக ஒரு ஜோடி மயிலை காளை கன்று இருக்குதுங்க. ஒரு சிங்கிளில் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்லா தெளிவான கொம்பு தலையில் ஒரு மயிலை காளை கன்று இருக்குதுங்க. நம்ம நம்ம இப்போ முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு ஹெச்எஃப்ல நல்லா குவாலிட்டியில் குணவனத்தில் நல்ல எலும்பு கணத்துலேங்க, நல்ல நெட்டு நீளத்தில் நல்ல உயரமான மாடு, கைகால் ஊக்கத்தோடைங்க, நல்ல எலும்பு கணத்தில் ஹெவி சைஸாக வரக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. அசவு சுழி இல்லாமல் கழிப்பு சுழிகள் இல்லாமல் நம்ம ஊர் நண்பர்கள் அதிக அளவில் கேட்குறீங்க. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு கருங்கல்பாளையம் மார்க்கெட்டில் விற்கக்கூடிய மாடுகளில் ஹெச்எஃப்எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கருப்பு சட்டையில் அசவு சுழி, மற்றபடி நெத்தியில் ரெண்டு சுழி இந்த மாதிரி எல்லாம் சுழிகள் பார்க்குறதில்ல, நிறையா விற்கிறீங்க. இருந்தாலும் நம்ம வந்து கொண்டு வந்து நம்ம விற்பனை பதிவு போடும்போது நம்ம ஆரம்பத்துலேருந்தே வந்து சுழி கழிப்பு இல்லாத கன்றுகள் மாடுகள் போட்டுடலாம் அப்படிங்கிறக்காக நம்ம கொண்டு வந்திருக்கிறோமுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது இரண்டு பல்லுங்க, சுழி சுத்தமான கன்றுங்க. வயது பதினெட்டு இருபது மாதங்கள் இருக்குங்க. சினை ஊசி போட வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பதினெட்டு நாள் ஆகுதுங்க. எப்போவுமே ஹெச்எஃப்எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெருங்கூட்டு மாடாக வரணுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பல் போடுறதுக்கு முன்னாடி சினை பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு மாடு வந்து வளர்ச்சியில் ஒரு குறைபாடாயிரும். அதனால் வந்து இவங்க ஏற்கனவே வச்சுருந்த இடத்துல இரண்டு பல் போட்டு இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஊசி போட்டு பதினெட்டு டு இருபது நாள் இருக்குன்னு சொல்லி தெளிவாக சொல்லி கொடுத்துருக்காங்க. கண்ணு குணவனத்தில் நல்ல குணவனமாக இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டி, நல்ல மடி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நடக்க முடியாத அளவுக்கு நல்லா மடி வருங்க. அந்த அளவுக்கு மடிகாம்பு சுத்தம்ங்க. காம்புனாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுண்டு வரல் நீளத்தில் நல்லா கருங்காம்பில் அருமையான குவாலிட்டியில் அமைஞ்சிருக்குதுங்க. மாடு நீளத்தில் நாளைக்கு பெரு நல்ல முறையாக நீங்கள் மேய்ச்சி கொண்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற உடம்புலேருந்து நம்ம குறைய விடாமல் நல்லா வந்து வாய்க்கடிசாக இருக்குதுங்க. என்ன போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு வாய்க்கடிசு இருக்குது. மாடு எங்கே கட்டினீங்கனாலும் கொண்டு போய் கட்டினீங்கனாலும் மேய்ஞ்சிட்டு வயிறுநம்ப வந்துடும். நல்ல குவாலிட்டியான கன்று, இரண்டு பல்லுங்க, நல்ல குவாலிட்டியான கன்று. சினை ஊசி போட்டு பதினெட்டு டு இருபது நாள் ஆகுதுங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா கிளி கொம்பில் வந்து சேருங்க. இன்னுமே கொம்பு மேலே வர வர வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி கூடி வரும்போது இன்னும் மாடு அழகாக இருக்குங்க. இன்னொரு பத்து மாதத்தில் நம்ம நல்ல விலைக்கு விற்பனை செய்யக்கூடிய அளவுக்கு நல்ல மடிகாம்பு பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் தெரியும். இல்லைனாலும் நீங்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் தனியாக வாங்கி கூட தெளிவாக பார்த்துக்கலாமுங்க. குழந்தைகள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், பெண்கள் பிடிச்சிக்கலாம். ரோட்டில் மேய்க்கிறதுக்கு, ரோடு காடு கரையில் ரோட்டில் போயிட்டு கொண்டு போய் கொண்டு வர்றதுக்கு எந்த ஒரு மிரளையும் இல்லாமல் நல்ல கைய ஊக்கத்தோடு நல்ல குவாலிட்டியான கண்ணாக கொண்டு வந்திருக்கிறோமுங்க. அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் பகுதியில் ஹெச்எப் கன்றுகள் அதிகமாக கருப்பு சட்டையில் கேட்குறீங்க, மொட்டை கன்றுகள் கேட்குறீங்க. மொட்டை கன்றுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு மாதம் இருபது மாதம் பல் போட்ட கன்றுகளே வந்து பார்த்திங்கன்னா நான் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வரைக்கும் விற்பனை ஆகுது. அவ்வளோ விலை நம்ம கொண்டு வந்து இங்கே போட்டால் விற்பனை செய்ய முடியுமா அப்படிங்கிறது, எப்படி வரவேற்பு இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான விலையில் கொண்டு வந்து போடுறோம். பிடிச்சவங்க வாங்குங்க. இல்லை இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கி கொடுக்குறோமுங்க. இப்போ இந்த பல் போட்டிருக்கிற கிடாரிங்க இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோம். நல்ல ஜெயிச்சாண்டிக்கான ஹெவி சைஸில் மாடாக வரக்கூடிய கன்றுங்க. ஒரு இருபது மாதம் ஆச்சு, இரண்டு பல் ஆகிருக்குதுங்க. சினை ஊசி போட்டு ஒரு பதினெட்டு டு இருபது நாள் ஆகிருக்குதுங்க. நாளைக்கு நம்ம இதே சினை வந்து கன்ஃபார்மாக இருந்தது அப்படின்ட்டா நாளைக்கு மடி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈரோடு கருங்கல்பாளையம் சந்தை அப்படிங்கிற ஒரு நிலவரத்தில் வந்து பார்க்கும்போது ஒரு எழுபது டு எண்பதாயிரம் விலையில் விற்பனை ஆகுங்க. என்ன தான் நம்ம அடிமாட்டு ரேஞ்சுக்கு, அதாவது வந்து குறைஞ்ச விலையில் அந்த சந்தையை வந்து நம்ம அந்த அன்றைக்கி சம்பளம் இருந்தாலும் ஒரு அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது ரூபாய்க்கு என்றைக்கு விடாதுங்க. அறுபத்தஞ்சில் கீழே வராது. அந்த ரேஞ்சுக்கு வந்து ஒரு தரமான மடி வந்து நல்லா மடிகாம்பு சுத்தமாக இருக்குங்க. அந்தளவுக்கு மடி வரணும் அப்படின்ட்டா காம்பு அரிசி நல்ல காம்பு அரிசியாக இருக்குங்க. நம்ம சுண்டு விரல் நீளத்தில் பாதி சுண்டு விரல் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்தளவுக்கு நல்லா மடிகாம்பு சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல வாய் கடிச்சு எது வேணாலும் சாப்பிடுது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இல்லை இது இல்லாமல் வேறு ஏதாவது செவலை சட்டையில் மொட்டையில் எந்த மாதிரி மாடுகள் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க, நம்ம கொண்டு வந்து போடுறோமுங்க. அதே மாதிரி என்னென்ன விலையில் வேணும், ஹெச்எப் மாடில் இல்லை கருப்பு சட்டை செவலை மொட்டை, உங்களுக்கு எந்த மாதிரி டைப்பில் வந்து ஹெச்எப் ஜெர்சியில் வேணுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணுறோம். வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிற கன்றுங்க சுழி சுத்தமான கன்று, மயில கன்றுங்க. எல்லா சுழிகளும் ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. அந்த முகத்துலேயும் கொம்பு தலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு வச்ச சிலைன்னே சொல்லலாம். நல்ல ஒரு தோற்றமுங்க. படபடப்பான பார்வை, நல்லா அருந்த ஆடையில் தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல், குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல், நேர் கொம்பில் நல்லா உச்சாணி கொம்பாக வரக்கூடிய கொம்பு தலையிலைங்க. வாழ இறக்கத்தோட எந்த விதமான கழிப்புகளும் இல்லாமல் கொஞ்சம் லேசாக வடவடன் வாடலாக இருக்கிறத தவிர மற்றபடி கண்ணில் முகலட்சணத்தில் அப்பேற்பட்ட ஒரு நல்ல முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய கண்ணுங்க. கண்ணாமூலி நல்ல பெரிய கண்ணாமூலிகளைங்க. பொதுவாகவே வந்து நம்ம மனிதர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மாடுகள் கன்றுகளாக இருந்தாலும் ஒரு வெள்ளாட்டு குட்டி கூட வந்து பார்த்திங்கன்னா கண்ணாமூலிகள் நல்லா எடுப்பாக இருந்ததுன்னா அந்த கன்று வந்து அந்த குட்டி வந்து எப்போவுமே ஒரு சேர்த்து விற்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு பவர் கிடைக்கும். நல்ல ஒரு சுழி சுத்தமான கன்று, ஒரு ஏழு மாதம் ஆகுதுங்க. தெளிவான கன்னாக வேணும்னு நினைக்கிறவங்க, வாடலாக இருந்தாலும் கொண்டு போய் மேய்ச்சி ரெடி பண்ணிக்க விரும்ப நினைக்கிறவங்க அந்த கண்ணை தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. வயது ஏழு மாதம். விற்பனை விலை அப்படிங்கிறது பதிமூணு ஐநூறு வருதுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. விற்பனை விலை பதிமூணாயிரத்து ஐநூறுரூவா வருது. வேணுங்கிறவங்க தொடர்பு கேளுங்க. மற்ற விவரங்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் தெளிவாக நீங்கள் கேட்டுக்கலாம், ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாமுங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு பதிவில் நம்ம விவரங்கள் நம்ம சொல்ல தவறியிருந்தால் கூட அதையும் நீங்கள் தெளிவாக வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டு தெளிவுபடுத்தி, இல்லை ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்தினதுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை கண்டிப்பாக பண்ணி கொடுத்துட்றோமுங்க. வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுகள். நல்ல கொம்பு தலையில் நல்ல லட்சணத்துலைங்க, நல்ல கைகால் ஊக்கத்தோட ரெண்டு கன்றுகளும் மயிலக்கண்ணில் நெட்டு நீளத்தில் திமிழ் ஏத்தத்தில் கொம்பு தலையில் கண்ணாமூலியில் வாழறக்கம் கைகால் ஊக்கம் தொப்புள் கொடி தாடதொடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியான நிறத்தில் கலரில் இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி மயிலை காளை கன்று, நல்ல ஒரு தரமான ஒரு காளையாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு வரக்கூடிய கன்றுங்க. இன்றைக்கி தான் நம்ம வாங்கியிருக்கிறோமுங்க.
வாங்கியிருக்கிற இடத்துலையே நம்ம வீடியோ எடுத்துருக்குறோம். இன்றைக்கி கன்றுகள் சரி போட்டுடலாம் அப்படிங்கிறக்காக போட்டிருக்கிறோமுங்க. இந்த கன்று வந்து நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் நாளைக்கு நம்ம நே ஃபார்முக்கு நேரில் வந்தீங்கனாலும் பார்க்கலாமுங்க. இல்லை இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்கிக்கிங்க. அதிக அளவில் வந்து மயிலக்கன்று ஜோடி கன்றுகளுக்கு நேற்று வரைக்கும் போட்ட கன்று எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விற்பனை ஆயிடுச்சு. மயிலக்கன்றுகளுக்கு ஆஃபர் நிறைய இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா தேடி கொண்டாந்து ஒரு நாகரிகமான கன்று ஒரு ஜோடி காளைக்கன்றுகள் நம்ம போட்டிருக்கிறோம். சுழி சுத்தம்ங்க. வயது ஒரு பத்து பதினோரு மாதம் இருக்கும். கழிப்பு சுழிகள் கிடையாது, குறைப்பழுது கிடையாது. நம்ம எப்பவும் சொல்கிறது தானுங்க. கன்று ரெண்டும் நல்லா ஒப்பனையாக வந்து சேரக்கூடிய கன்று, தோல் நல்ல நைஸ் குவாலிட்டியில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. ஒரு ஜோடி மயிலை காளை கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. மற்ற விவரங்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கேட்டு தெளிவுபடுத்திய பின்பு நீங்கள் நேரில் வந்தோ இல்லை நேரில் வர முடியாமல் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலுமே எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துர்லாமுங்க. அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வெளியூர் வெளி மாவட்டத்துலேயும் சரி, உள்ளூர் உள்ளூர்லேயும் உள்ள பக்கத்துலேயும் சரிங்க, நேரில் வந்து கூட பார்க்குறதுக்கு நேரம் இல்லைனாலும் ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிற நண்பர்கள் இந்த மாடை எந்த மாடு பிடிக்குதோ அதை வந்து அட்வான்ஸ் பண்ணி விட்டுறாங்க. எங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருங்கன்னு சொல்லிவிட்டு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம எல்லாம் எப்படி டெலிவரி கொடுக்குறதுங்கிறத நம்ம தெளிவாக கொண்டு பாதுகாப்பாக கொண்டு போய் இறக்க வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்குவோங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படின்ட்டா நம்ம இடத்துலேருந்து உங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு என்ன வாடகை வருதோ அதில் பாதி வாடகை மட்டும் நீங்கள் செலுத்தினால் போதும் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. இன்றைக்கி வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற வர நண்பர்கள் எல்லாத்துக்குமே மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம். மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.